வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, சரியான மழை, அதான் பார்க்குறேன் தண்ணி வருதுண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? இரண்டு குழந்தைகள் ஒரு தாய் தந்தைக்கு இருக்கத்தக்கனவே இன்னும் ஒரு குழந்தையை, அநாத குழந்தையை தத்தெடுத்து, அந்த குழந்தை 2 வயது, அந்த குழந்தைக்கு சரியான மாதிரி கொடுமை செய்து சித்திரவதை செய்து அந்த குழந்தை இறந்த பிறகு கோர்ட்டு மரண தண்டனை கொடுத்திருக்கின்றது அந்த தாய்க்கும் தந்தைக்கும். இதில் என்ன மரண தண்டனை கொடுத்தது மிக மிக அருமையான ஒரு செய்தி தான். ஆனாலும் ஒரு அநாத குழந்தையை தத்தெடுத்து அந்த குழந்தையை சித்திரவதை செய்து கொன்றதற்காக அந்த இருந்த அவர்களுடைய சொந்த 2 குழந்தைகளும் அனாதையாகி விட்டது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அந்த குழந்தைகளுடைய அந்த உறுப்புல கூட காயம் ஏற்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 90 காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த மாதிரிக்கு குழந்தைகளை உங்களுக்கு தத்தெடுக்கணும்னு சொன்னால் சரியான முறையில் வளர்க்க முடியுமென்றால் தத்தெடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த குழந்தைகள் இந்த மாதிரியான குழந்தைகள் எப்படி இவங்க தத்தெடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த வெளிநாட்டுகளில் வந்து ப்ரெக்னென்ட் ஆகி போய் இந்த குழந்தைகளை யாருக்கும் கொண்டுக்கிட்டு போக முடியாது, வீட்டுக்கு கொண்டுக்கிட்டு போக முடியாது. அதனால் வேண்டி இந்த குழந்தைகளை எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து பெற்று கொடுத்துட்டு போகிறது உண்டு. ஏன்னு கேட்டால் நான் வந்து ஒரு கண்ட விஷயம், சவுதியில் போய் ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு 5 குழந்தைகள் இருக்கத்தக்கன ஒரு இந்திய ஆண்மகனுடன் தொடர்பு கொண்டு குழந்தையோட இலங்கைக்கு வந்து பெற்று அந்த குழந்தைய வந்து நான் கூட எடுக்கத்தான் போனேன். ஆனால் நான் எடுக்கலை. ஏன்னு கேட்டால் என்னாலையும் அந்த மாதிரியான ஒரு அநாத குழந்தையை என்னால் ஏற்றுக்கிட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. ஸோ நான் கொடுத்துட்டேன். அது ஒரு இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகள் அவர்கள் தத்தெடுத்தார்கள். அது தெரியாது அந்த குழந்தை நல்லா இருக்குதோ, அந்த குழந்தைகள் சித்திரவதைகளுக்கு உள்ளாகிற இருக்குதோ சொல்ல முடியாது. ஆகையால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டு குழந்தைகள் உங்களுக்கு வேணான்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சிறுவர் நிலைய பாதுகாப்பு நிலையத்துக்கு கொண்டு போய் குழந்தைகளை கொடுத்துருங்க. அவங்க வளர்ப்பாங்க. அரசாங்கம் மூலமாக அந்த குழந்தைகள் ஏதோ ஒரு வகையில் ஒரு வேளை சாப்பிடு சரி நல்லபடியாக அடியோதை இல்லாமல் வளருங்கள். அது ஒன்று. முன்னைய தினம் ஒரு வீடியோ எனக்கு வந்துச்சு. எப்படின்னு கேட்டால், ஒரு குழந்தைய நான் நினைக்கிறேன் ஒரு வயதுக்கு தக்கன ஒரு குழந்தை அந்த தாய் அடி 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 அடின்னு அடித்து கீழே மல்லாக்க படுக்க போட்டு அந்த தாய் அடிக்குது அந்த குழந்தைய. என்னால் பார்க்க முடியலை. நீங்கள் அநேகமானோர் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க. அடிக்குது, அடித்து அந்த அந்த தாய்க்கே அந்த கை வலி ஏற்பட்டு அந்த குழந்தைய அடிக்கிற வலி ஏற்பட்டு ஒரு செருப்பை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைய அடிக்குது. அடிக்கும்போது அந்த வாயிலெல்லாம் ரத்தம் ஊற்றுது அந்த குழந்தைக்கு. ஸோ இந்த மாதிரியான பேய் மாதிரி தாய்மார்கள் இருக்கிறாங்களான்றது ஒரு கணம் என்னைய சிந்திக்க தோணுச்சு. இதில் என்ன விசேஷமானது ஒன்றுன்னு கேட்டால், அந்த தாய் அடிக்கும்போது ஒருத்தன் வீடியோ பண்ணியிருக்கிறான். யாரோ ஒருத்தர் வீடியோ பண்ணுறாங்க. அந்த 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 செருப்பெல்லாம் இப்படி எடுத்துக்கிட்டு போகிறதெல்லாம் நல்லா அழகாக காட்டப்படுது அந்த வீடியோவில். அப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து டிக்டாக்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போடுறதில்ல உங்களுக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? அந்த குழந்தைய ஒரு போலீஸ்க்கு அடிக்க முடியும் தானே, இந்த மாதிரி ஒரு தாய் சித்திரவதை செய்யுது அப்படின்ட்டு நீ வீடியோ எடுவே. உண்மையிலேயே அந்த தாய்க்கு மரண தண்டனை கொடுக்கறத விட அந்த வீடியோ எடுத்தவங்களுக்கு தான் மரண தண்டனை கொடுக்கணும். தயவு செய்து அன்பான உறவுகளே, குழந்தைகளை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் தயவு செய்து பாருங்கள். அதே மாதிரி இலங்கையிலையும் கூட தாய்மார்களோ தந்தைமார்களோ அந்த குழந்தைகளை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு போயிட்டா, வேலைகளுக்கு போயிட்டா கொஞ்சம் பாருங்கள், அக்கம் பக்கம் பாருங்கள் அந்த குழந்தைகளுக்கு என்ன நடக்குதுன்னு. இப்போ இந்த 2 வயது குழந்தையையும் அவங்க அவ்வளோ தூரம் சித்திரவதை செய்தது யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. சரி, அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்களோ, எனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைக்க வேணாம். நம்ம வந்து சமுதாயத்துக்கு ஒரு சேவையை செய்ய வேண்டும். நம்மளால் காசு பணத்தை கொடுத்து உதவி செய்ய முடியாட்டியும் கூட நம்மளால் ஒரு போலீஸ்க்கு அடிக்க முடியும், 119க்கு அடிக்க முடியும். இந்த குழந்தை இந்த மாதிரி சித்திரவதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கக்கூடாது குழந்தைகளை. ரொம்ப கவலைக்குரிய சம்பவம். அந்த அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அழுதுருவீங்க. அந்த மாதிரியான ஒரு கொடூரமான அந்த தாயை அடிக்குது. அந்த தாயை அடித்து அந்த தாய்க்கே அந்த கை வலி இப்படி குத்துது. அந்த தாய் இந்த இதுலலாம் இங்கெல்லாம் குத்தும் போது அந்த குழந்தைக்கு ரத்தம் பாயுது, அப்படி ரத்தம் பாயுது. அப்பயும் அந்த குழந்தை அழுகுது. என்ற இறைவா, எப்படி தான் இந்த குழந்தைகள் அந்த மாதிரிக்கு அடிக்கிறாங்களோ. என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் வரைக்கும் ஒரு அடி கூட அடிக்க இயலாது எனக்கு. அடிக்கலை. ஏன்னு கேட்டால் ஒரு குழந்தை பிறந்து கட நாளைக்கு பிறகு தான் எனக்கு மற்ற குழந்தை. அதனால் என்னால் அடிக்க முடியாது எங்களோட குழந்தைகளுக்கு. இப்போ கூட அதிகமாக எனக்கு இப்போ இந்த அதட்டி கூட நான் பேச என்னால் முடியலை. என்ன மாதிரி செய்தாலும் எனக்கு அப்படி இப்போ பேசலை. அந்த அளவுக்கு நான் என்னுடைய பிள்ளைகளை நான் நேசிக்கிறேன். அதே மாதிரி தான் மற்ற குழந்தைகளையும். எனக்கு எந்த குழந்தைகள்னாலும் ஒன்று தான். எந்த குழந்தைகளும் நல்லா பார்க்கணும். நம்ம எதையும் சோதித்து பார்க்கணும். போலீஸுக்கு அடிக்கலாம், நம்ம ஒரு என்ன மாதிரி செய்யலாம், அதுகளை காப்பாற்றலாம். ஆகையால் எனது அன்பான உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு பிரச்சனை எனக்கு வந்துச்சு. 3 குழந்தைகளின் தாய் சவுதிக்கு போயிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு கணவன் வந்து சரியான குடிகாரன், ஒரு ரத்னபுரம் மாவட்டத்திலேருந்து தான் அந்த எனக்கு வந்த அந்த பிரச்சனை. ஒரு ஸ்கூல் பிரின்ஸிபல் தான் எனக்கு பேசியிருக்கிறாரு. மூன்று குழந்தையை விட்டுட்டு தாய் வந்து வெளிநாட்டுக்கு வந்துருச்சு. தகப்பன் வந்து அந்த தாய் வந்து விட்டுட்டு வந்தது தன்னுடைய தாய்கிட்ட, அதாவது பாட்டிக்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கு மூன்று குழந்தைகளையும். பிறகு இவன் சரியான குடி குடிச்சு, அந்த கணவனானவன் சரியான குடி குடிச்சு குடிச்சு கொண்டு இருக்கும்போது இவங்க வந்து இன்னொருவனுடன் இந்த வலைத்தளத்தினர் டிக்டாக்ல பழகிட்டாங்க. அவங்களோட பழகினதை இந்த கணவன் தெரிந்து கொண்ட பிறகு அந்த குழந்தைகள் மூணையும் அடி அடின்னு அடித்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் சீர்குலைந்து போயிருக்கிறது. நல்லா படிக்கிற குழந்தைகள். இந்த தாய் பணம் அனுப்புறது இல்லை. இப்போ ஒரு 7 மாதமாக பணம் அனுப்புறது இல்லை, குழந்தைகளோட பேசுறது இல்லை. இப்போ சவுதியில் இருக்குது, சவுதியில் இருக்குது. அந்த தாயோட பெயர் வந்து மட்டும் குறிப்பிடுகின்றேன், ஃபோட்டோவெல்லாம் போடலை. மின்வரும் காலங்களில் அந்த தாய் வந்து அந்த குழந்தைகளை கவனிக்கலன்னு சொன்னால் கட்டாயம் இதற்கு சரியான உண்டான முடிவுகள் எடுக்கப்படும். ஏன்னு கேட்டால் நான் ஒரு பிரின்ஸிபலோட தொடர்பில் இருக்கிறதுனால அவருக்கு நான் சொல்கிறபடி செய்யலாம். அவங்களுக்கு ஏழும். அவங்க வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்கள், குழந்தைகள் அவங்க படித்து கொடுக்கறதுக்காக அந்த மாதிரியான பல விஷயங்களை செய்யலாம். ஆகையால் இந்த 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 பெண் வந்து ஒரு 7 மாதத்துக்கு மேலே அந்த குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு காசு அனுப்பியோ ஒன்றும் இல்லை. அவன் அங்கே மாதிரி குடிச்சிக்கிட்டு அந்த தகப்பன்காரன் அலையிறான் அங்கிட்டு. இதில் என்ன பிரச்சனைகள்னு சொல்லி சொன்னால், ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள பிரச்சனையில் மத்தியில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றது. இப்போ இவன் குடிக்கிற, இந்த கணவன் குடித்து அநியாயம் பண்ணுறதுனால இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இதனால் வேண்டியதானே அவங்க ஒருத்தரோட டிக்டாக்ல பழகியிருக்காங்க. அவங்க பேர் கவிதா, பழகியிருக்காங்க. இப்போ நான் சொல்லியிருக்கேன், பிள்ளைகளுக்கு சல்லி அனுப்பணும், சொல்லி அனுப்பலைன்னு சொல்லி சொன்னால் பல முயற்சிகள் எடுக்கப்படும். உண்மையிலேயே நான் போயிட்டு, நான் போகிறேன் கிட்டத்தில் இலங்கைக்கு, நான் போய் இந்த குழந்தைகளை பார்த்துட்டு நான் வந்து இதுக்கு தகுந்த முடிவுகள் எடுப்பேன். நான் பிள்ளைகளை வந்து யாரும் பார்க்கலாம், பிள்ளைகளை தட்டி கேட்குறதுக்கு, பிள்ளைகளுக்கு அநியாயங்கள் நடந்தால் எந்த ஒருத்தருக்கும் அதை தட்டி கேட்கக்கூடிய உரிமைகள் இருக்கின்றது. ஏன்னா குழந்தைகள் வந்து உலகம் அறியாத குழந்தைகள். அப்போ இந்த பெற்ற தாய் அந்த குழந்தைகளுக்கு வந்து படிப்பு நல்லா படிக்கிற குழந்தை, அந்த சார் வந்து இப்போ வந்து ஏஜி ஆஃபீஸில் போயிட்டு அந்த குழந்தைகளுக்கு வந்து கலர் உடுப்போட சரி ஸ்கூலுக்கு வாரதுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வாரதுக்கு அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். கலர் உடுப்போட சரி. பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை, உடுப்பு இல்லை, அதே மாதிரி பேக் புத்தகங்கள் இல்லை அந்த குழந்தைகளுக்கு. அப்போ தாய் இங்கேருந்து ஜோலி பண்ணிக்கிட்டு இருக்கு சவுதியில். ஸோ அந்த மாதிரியான தாய்களை நம்ம சொல்லி வேலை இல்லை. ஸோ அந்த தாயோட நான் தொடர்பில் இருக்கிறேன். சரியான முறையில் இந்த தாய் வந்து அந்த குழந்தைகளுக்கு பணம் அனுப்பி என்ன, அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, என்ன ஏன் அப்பங்காரன் என்ன செய்கிறான் அப்படின்னு. அப்பங்காரனை விட்டுருங்க, அவன் குடிக்காரன் விட்டுருங்க. நீங்கள் தானே பெத்தீங்க 10 மாதம் சுமந்து பிள்ளைகளை, அதனால் நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் பாருங்கள், சரியா? அந்த வலைத்தளத்தின் ஊடாக காதலிச்சிட்டு 1 லட்சம் 2 லட்சம் படத்தை காட்டிட்டு சரிப்பட்டு வராது. நேரம் படம் காட்டிட்டாங்களோ தெரியாது, சரியா? ஸோ இனிதான் அதை தொடங்கிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரிக்கு கட்டாயம் இந்த குழந்தைகளுக்கு இது பண்ண வேணும். குழந்தைகள் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் சிறுவர் பாதுகாப்பு நிலையத்துக்கு குழந்தைகளை கொடுக்கலாம்.